சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருந்தாரு. பெருசா வெளியில எதுவுமே தெரியல. அங்க அவர் வேதனைப்பட்டிருந்தாராம். சில செய்திகள்லாம் சொல்லியிருக்காங்க. கட்சிக்கு யாருமே நீங்க விசுவாசமா இல்ல, அதிமுக மேல விசுவாசமா இல்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டிருப்பார் போல. எப்படி பாக்குறீங்க?
அது இயல்பா அப்படித்தான் இருப்பாங்க. அந்த பிடிமானங்கிற ஒரு தலைவர் மேல ஓவர் நைட்ல வராது. மேலும் இவர் வந்த விதமும் இவர் அந்த கட்சியை கைப்பற்றிய விதமும் உடனே அந்த விசுவாசம்ங்கிறது தம்பி மருது சொல்ற மாதிரி இவர் எப்படி இருந்தாருங்கிறதையும் பார்ப்பாங்க. அந்த வகையில இவர் மேல ஒரு இன்வால்மெண்ட்டும் அட்டாச்மெண்ட்டும் ஒரு எமோஷ்னல் கனெக்டும் வந்து கலைஞர் மேல, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மேல, அதன் பிறகு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் மேல இருந்த மாதிரி வராது. ஸ்டாலின் அளவு கூட இவருக்கு வராது. ஸ்டாலினை விட ரொம்ப டிஸ்டன்ஸ்ல தான் இவருக்கு அந்த கனெக்ட் இருக்கும். அது கலைஞரை விட ஸ்டாலின் மிகப்பெரிய வெற்றியை பெற்று கலைஞரை விட புத்திசாலித்தனத்திலும் ராஜதந்திரத்திலும் நிதானமா அரசியலை கையாளுறதுலையும் சிறந்து ஓங்கி நின்றாலும் கூட கலைஞருக்கு மேல உள்ள ஒரு எமோஷனல் கனெக்ட் உள்ள ஒரு கேடர்ஸ் வந்து ஸ்டாலின்கிட்ட கிடையாது. கலைஞருக்கு மகனா இருந்த ஸ்டாலினுக்கு அந்த நிலைமைன்னா ஜெயலலிதாட்ட இருந்து சசிகலாட்ட வந்து சசிகலாட்ட இருந்து இவர் ஆட்டையை போட்டது அதிமுக. அப்போ அந்த இடத்துக்குள்ள வந்து அந்த உணர்வு வந்து தொண்டர்களுக்கு அப்படி வரவே வராது. அதிமுக இருக்காங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிறாங்க, நம்ம கட்சி கருப்பு சோப்பு வெள்ளை பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, அதுல இந்த மாதிரி ஒரு உணர்வுல ஒரு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. நான் பார்த்தேன் கிராம பகுதிகளில் அந்த வாக்காளர்கள் இன்னும் அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு வயதான வாக்காளர்கள் இருக்கிறத நானே களத்துல ஆய்வு பண்ணும்போது நேரில் பார்த்தேன். அதையும் நான் பதிவு பண்றேன். அடுத்தபடியா அவருக்கு வந்து தேமுதிகவுக்கு அவர் நம்ம சொன்ன மாதிரி அவரால் கூட்டணி அமைக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம சொன்ன சொன்னோம், ஜெயித்தோம். காங்கிரஸ் எம்பிக்களை பார்த்தோம், திருமாவளவனை பார்த்தோம், அதில் சொல்லி அடித்தோம், ஜெயித்தோம். அது தெரிஞ்ச விஷயம்தான். பட் அவர் தேமுதிகவுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்து கூட்டணி அமைச்சாரு. தேமுதிக விஷயத்துல நாமே பிரேமலதா அம்மையாரை சந்திக்கும் போது ரொம்ப இழுக்காதீங்க, கூட்டணி சேர்ந்துறதான் உங்களுக்கு நல்லதுன்னு. அவங்களும் இன்னைக்கு சேர்ந்து ஒரு அரசியல் சக்திங்கிற அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பிளேயருங்க அளவுக்கு தேமுதிகவை பொதுச் செயலாளர் ஆன பிறகு பிரேமலதா அம்மையார் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவங்களோட கூட்டணிங்கிறது அவருக்கும் ஒரு கேட்டலிஸ்ட் போல்ஸ் ஆட்டும் விஜயகாந்த் மேல பற்றுதல் கொண்ட வாக்காளர்கள் மத்தியிலையும் அவருக்கு ஒரு லாபம் தான். பட் அந்த அணிக்கே வந்து எடப்பாடியோட ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியாட்டு பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வந்து இருந்தாங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குதா, காசு கொடுக்காம அவர் கூட்டம் கூட்டி கூடுதா, இதெல்லாம் பார்த்தா மாவட்ட செயலாளருக்கு தான் தெரியும். ஒரு கூட்டத்தை கூட்டுறதுக்கு எடப்பாடி ஒரு கூட்டம் வந்தாருன்னா அதுல ஒரு கோடி ரூபா செலவு இல்லாம எடப்பாடிக்கு ஒரு கூட்டத்தை ஒரு மக்களவையில கூட்ட முடியாதுங்கிறதான் தெள்ள தெளிவான ஒரு விஷயம். ஒரு சிலர் வந்து அந்த செலவை கொஞ்சம் சுருக்கிக்கிட்டு ஐம்பது எழுபத்தஞ்சுன்னு கூட நிறுத்தலாம். அப்ப நீங்க ஐம்பது எழுபத்தஞ்சுன்னு எடப்பாடிக்கு ஒரு கூட்டம் கூட செலவாகுதுன்னா கூட்டத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு இரநூறு ஐநூறு கொடுக்கறதுக்கு தானே. நீங்க அது திருவள்ளூர்ல இருந்த சகோதரர்களும் எனக்கு சொன்னாங்க, ஐநூறுரூவா கொடுக்கதா சொல்லிட்டு இரநூறுவா தான் கொடுத்தாங்கங்கிற தகவலை சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது ஸ்டாலின்கிட்ட தொடர்ந்து தோல்வியில இருக்கும்போது எப்படி அந்த ஒரு எமோஷனல் கேடர் லீடர் கனெக்ட் வரும்? வராது. அந்த அது அதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து குறைவு. ஒரு கேடருக்கும் லீடருக்கும் உள்ள ஒரு கனெக்ட் பெருசா வராது. பட் ரெட்டால இருக்குது, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்கிறாங்க, கட்சி பலம் இருக்குது, எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற அந்த தலைவர்களோட அந்த இமேஜ் இருக்குது, பேரறிஞர் அண்ணா பெருந்தகை படம் போட்ட கொடி இருக்குது, அதிமுக சென்டிமெண்ட் இருக்குது. இதுலதான் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வாக்கு வரணுமே தவிர இவரு ஜெயலலிதா அம்மையார் ஒரு லீடராட்டு எம்ஜிஆரோட பத்து சதவீதம் அந்த கட்சிக்கு ஏத்தி கொண்டு வந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியாலெல்லாம் முடியவே முடியாது. அவரால் வந்து கட்சி வந்து அபகரிக்க முயற்சி பண்றாரு எடப்பாடி பழனிசாமின்னு கட்சிக்கு பின்னடைவை தான் கொடுக்கும். பட் ஒரு குறிப்பிட்ட வாக்கு வலிமை அவருக்கு இருக்குங்கிற மறுக்கல்ல. அவர் ஆட்சி செய்த காலத்துல ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்ததையும் சரி, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் மாட்டு டெல்டா அறிவிச்சாலும் சரி, நிலையான ஆட்சி அவர் கொடுத்ததுனாலும் சரி, குடிமராமத்து பணிகள் செய்தனாலும் சரி, நம்ம நடுநிலையா பேசணும். இதெல்லாம் வச்சு அவருக்கு ஒரு ஆட்சிக்குள்ள ஒரு நல்ல அந்த அந்த ஆட்சியை பாராட்டக்கூடியவங்களுக்கு வாக்கும் ஒரு குறிப்பிட்ட வாக்கு கிடைக்குமே தவிர இவர் இனிமேல் வந்து இவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சுக்கிடுறதோ அந்த கட்சியை வந்து பெரிய அளவுக்கு ரீஜுனவேட் பண்ணி ஒரு ஜெயலலிதா மாதிரி அதை மீண்டும் ஆட்சி கட்டில கொண்டு வர்றதோங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு விஷயம்தான். அது குதிரை கொம்புன்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்ப இன்னும் எடப்பாடி பழனிசாமியினுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த பிடிக்குள்ள கட்சி வரலையோ?
முழு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காங்கிறதுல வந்து கூட்டுத்தலைமை தாங்கிற வார்த்தையை வந்து ஜெயக்குமார் பேசுறதே வந்து அது காட்டுது. அதாவது மோடிக்கு கண்டனம் தெரிவிக்கலைங்கிறத நிருபர்கள் கேட்குறாங்க. அந்த விஷயத்துக்குள்ள வந்து தன்னோட மாற்று கருத்தை சொல்லி இது தவறுங்கிறத சொல்லிக்கிட்டு கண்டனம் தெரிவிக்கிறங்கிற அந்த சோமனி வேர்ட்ஸ்ல அந்த அறிக்கை இல்லைங்கிறத ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கிறாப்ல. அப்ப ஜெயக்குமார் அந்த இடத்துல நான் கண்டனம் தெரிவிக்கிறேன், கடும் கண்டனம் தெரிவிக்கிறேன் அது அங்க சொல்லி அது ஒரு கூட்டு தலைமை தான், நான் கண்டனம் தெரிவிச்சாலும் கண்டனம் தெரிவிச்ச மாதிரி தாங்கிறத ஜெயக்குமார் அந்த கட்சி அலுவலகத்துக்குள்ளே அசர்ட் பண்றாருன்னு சொன்னா, இந்த தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் தங்களை லீடராட்டு அங்க காட்டுறதுக்கு வேலுமணி த தமிழ்நாட்டிலே ரெண்டாவது பெரிய ஆர்கனைசர், அதிமுகவுக்குள்ள முதா பெரிய ஆர்கனைசர். அப்போ அவர் வந்து என்ன நினைப்பாரு, உங்க மட்டத்தில் நாம ஜெயிக்க வச்சோம், நம்ம ஒரு ஆளு தாங்கிறத வேலுமணி நிரூபிக்க பார்ப்பாரு. தங்கமணி அவர் வந்து அவர் பகுதியில நாமக்கல் பகுதியில தான் ஒரு போல்ஸ்ன்னு காட்டுவாரு. சி வி சண்முகம் அவரு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல அவர் பெரிய பவர்னி காட்டுவாரு. கே பி முனுசாமி நண்பர், அவர் கிருஷ்ணகிரியில அவருக்கு ஒரு பேக்கிங் இருக்குது. உண்மை. அவரை நம்ம பெரியாருக்கு பாரதத்தினார் சொல்லி சமூகநீதியை சூறையாட முடியாது ஆயிரம் அவருக்கு நக்கல் அடிச்சாலும் அவருக்கு ஒரு பேக்கிங் இருக்குங்கிறதும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. தளவாய் சுந்தரம் அவருக்கு கன்னியாகுமரி தொகுதிக்குள்ள ஒரு ஒரு பேக்கிங் இருக்குது. இப்படி பேக்கிங் உள்ள ஒருத்தரும் தங்களுக்கு பேக்கிங் இருக்குங்கிறத காட்டக்கூடிய விதமாக தான் அதை செயல்படுவாங்க. ஸோ இது நீங்க சொன்ன உங்க கருத்து சரிதான். அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவலுங்கிற லெவல்ல தான் எடப்பாடி பழனிசாமி போக முடியும். ஒவ்வொருத்தரையும் அரவணைச்சு தான் போக முடியும். ஒவ்வொரு தலைவர்களும் இந்த பகுதியில கட்சி என்ன வச்சுதான் நிற்குங்கிற கருத்தை தான் முன்னெடுப்பாங்க.
இந்த தேர்தல் பிரச்சாரத்தையும் பார்க்க முடிஞ்சது. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் முக்கிய தலைவர்கள் கனிமொழி ஒரு பக்கம், உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம், மு க ஸ்டாலின் ஒரு பக்கம்னு பிரிச்சுக்கிட்டு அங்கங்க வேலை பார்த்தாங்க. பிஜேபிலையும் மற்ற தேசிய தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமே நாற்பது தொகுதிகள்லையும் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தா எப்படி பாக்குறீங்க?
அது தன்னை நிலைநிறுத்த தான் அதை செய்கிறார். கட்சிக்குள்ள தன்னை நிலைநிறுத்தணும். தான் ஒரு கலைஞர் எம்ஜிஆர், கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக வரணும். நான் ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இது சொன்னேன். நம்ம ஏன் மாத்தி மறிச்சு சொல்லணும்? அன்னைக்கு சொன்னதான் அன்னைக்கும் சொல்றேன். அதற்கான முயற்சியில் அவர் எடுக்கிறார். சசி சசிகலா காலில் விழுந்துருவாரு, சசிகலாட்ட திருப்பி கொடுத்துருவாருன்னு சொல்லும்போது கொடுக்க மாட்டாருங்க சசிகலாட்ட நம்ம சொன்ன நம்ம தான் இப்பவும் தெளிவா சொல்றோம். அவர் தன்னை நிலைநாட்டுறதுக்கு, தன்னை ஒரு அரசியல் சக்தியா காட்டுறதுக்கு அவர் மட்டும் பிரச்சாரம் செய்தாரு. அவருக்கான வாக்குகள், கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாக்குகள் அவருக்குன்னு அதை நிலைநாட்ட தான் அந்த மாதிரி பண்ணாரு. இது அவருக்கு வீகம். ஒரு ஆர்கனைசரா இருந்து வந்தவர், அரசியல் நுணுக்கங்கள் தெரிஞ்சவர், ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல்வாதி கையில அதிமுக சிக்கனால தான் அது திரும்ப சசிகலா தினகரன் கைக்குள்ள போகல. அதே செந்தில் பா அவங்க வந்து அதே ராஜேந்திர பாலாஜி போன்ற ஒரு சிறிய எண்ணிக்கை விஸ்வகர்மா சமூகம் அந்த மாதிரிப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கையில கொடுத்துருப்பாங்கன்னா அது திருப்பி கிடைச்சிருக்கும். அதான் ஐயா நடராஜன் சொன்னார், கவுண்டர் கையில கொடுத்துட்டீங்க, என்னமே எப்படி கவுண்டர்கிட்ட கொடுத்ததை எப்படி திருப்பி வாங்க முடியும், முடியாதுங்கிறத ஐயா நடராஜன் பெரிய ஒரு ஞானி சொன்னதுமே அந்த அவர் வந்து ஒருமை வீதியில தான் சொன்னாரு. அது நம்ம சொல்லாண்டாம் யாரையும், நம்ம எந்த ஜாதியும் நம்ம மதிச்சு மரியாதையா பல இது பண்ணணுங்கிற எண்ணம் கொண்டவங்க. அவர் சொல்லும்போது இன் வீதி போட்டு தான் சொன்னாரு. என்னமே அங்கிருந்து எப்படி திருப்பி எடுக்க முடியும், எடுக்க முடியாது யா போச்சுன்னு ஐயா மா நடராசன் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வந்ததுமே சொன்ன ஒரு கமெண்ட் சொன்னாங்க. அதுதான் யதார்த்தம். அரசியல்வாதி கையில சிக்கிக்கிட்டு அவர் அரசியல்வாதி விடமாட்டாரு. தேவகோட அளவு கூட வாக்கு வலிமை குறைஞ்சாலும் ஒரு தலைவராக தான் நிற்க பார்ப்பாரே தவிர திரும்ப யார்ட்டையும் அவர் கொடுத்துட்டு போறதுங்கிறது வந்து சாத்தியப்படாது, நடக்காது. அதனாலதான் அவர் தன்னை நிலைநிறுத்ததுக்கும் தானே ஒரு தலைவராக காட்டுறதுக்குள்ள அனைத்து வேலைகளையும் அவர் செய்யறாரு. இயல்பா ஒரு அரசியல்வாதி செய்யக்கூடியதான். ஒரு தே தேர்ந்தெடுத்த தெளிவான ஒரு அரசியல்வாதியாட்டு எடப்பாடி பழனிசாமி தன் நகர்வுகளை செய்யறாரு.
இந்த தேர்தலில் அதிமுகவின் அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் தலைவர்கள்லாம் அவங்க வேலையை கரெக்டா செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஈடுபாட்டோட
செய்யல. அவங்க தோக்குக்கு முன்னாடியே தோத்து போகணும் தான் கருதுனாங்க. ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸும் கருத்து கணிப்பு போடக்கூடிய பத்திரிகைகளும் தான் அதிமுகவை தாங்கி பிடிச்சாங்க. அந்த தினத்தந்தியில மோசடி பேர்வழி ஒருத்தர் தினத்தந்திக்குள்ள இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த நிர்வாகத்துக்குள்ள ஒரு ஊழல் பேர்வழி ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த ஊழல் பேர்வழியை நிர்வாகம் இன்னும் சரியா கண்டுபிடிச்சு அவர் மேல நடவடிக்கை எடுக்காததும் அந்த நிர்வாகத்துக்கு கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட நிர்வாகத்தில் உள்ள ஊழல் பேர்வழிகள் சிலர் வந்து கருத்து கணிப்பு அது இதுன்னு எடப்பாடிக்கு ஒரு இதை கொடுத்தாங்க. சில ஊடகத்துல சில பேர் பேசுனாங்களே தவிர கிரவுண்ட்ல கட்சிக்காரங்களும் ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் வந்து ரிசல்ட் தெரியும். காங்கிரஸ் கூட்டணி வந்தா அவங்க ஜெயித்திரலான்னு நின்றுப்பாங்க. அது காங்கிரஸ் கூட்டணி இல்லாத போது, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி இல்லாத போது அவங்களே சோர்ந்துட்டாங்க. என்றாலும் தேமுதிக கூட்டணி வந்து எளிய மக்கள் ஆதரவையும் விஜயகாந்த் மேல பற்றுதல் கொண்ட ஆதரவையும் அவங்களுக்கு கொடுத்தது தேமுதிகவும் பிரேமலதா விஜயா வந்து ஒரு ஃபோல்ஸுங்கிறதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
எடப்பாடி பழனிசாமி இப்போ மோடியை சமீபத்துல விமர்சிச்சிருக்காரு. இந்த இஸ்லாமியர்கள் குறித்து மோடி பேசின பேச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னேனே, அவரு பாஜக சரணடைய வரமாட்டாரு, சரணடைய மாட்டாரு. ஒரு மெஜாரிட்டி பெரும்பான்மை தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் மேல சிபிஐ ஐடி இடி எதுவும் போகாது தேர்தலுக்கு முன்னாடி நான் சொன்னேன். அதே மாதிரி அவரும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாருன்னு சொன்னேன். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு இல்லாதனால தான் நம்ம தோத்து போனோம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல. அப்போ மோடி எதிர்த்தாதான் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு வரும். ஸோ கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்னு அவர் நினைக்கக்கூடியவர் மீண்டும் பிஜேபி கூட காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். அதே மாதிரி அண்ணாமலையும் இவர் கூட காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். அடிச்சு விளையாடிட்டாரு அண்ணாமலை, அடிச்சு நொறுக்கிட்டாரு. நீங்களும் மைனஸுங்க, உங்களால தாங்க தோத்தோம். எங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோயம்புத்தூர்ல கிடைச்ச வாக்கு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில கிடைக்கல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் பெரிய ஜாதிய ரீதியா பிற ஜாதிகள் எதிர்ப்பு, வெள்ளாள குன்ற அல்லாதெல்லாம் கடும் எதிர்ப்பு. அதை இவர் அண்ணாமலை தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி தர்மபுரியில பதினாலுல ஜெயித்த அன்புமணி பத்தொன்பதுல தோல்வி, அதுவும் பாமகவுக்கு தெரியுது. பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பதினாலுல கிடைச்ச ஓட்டு பத்தொன்பதுல கிடைக்கல. அப்ப எடப்பாடி பழனிசாமியும் ஒரு தோல்வி சாமியா, ஒரு எதிர்ப்பு, பிற ஜாதிகள் எதிர்ப்பை சுமந்து நிற்கக்கூடிய ஒரு தலைவராக தான் இருக்கிறாரு. அவரோட போனாலும் கூட்டணி கிடையாதுங்கிறத அண்ணாமலை வாங்கி அடிச்சாரு. ஆக எடப்பாடி பழனிசாமி எப்படி மோடி கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குக்கு மைனஸோ, அதே மாதிரி அண்ணாமலையும் ரெண்டு ஜாதி கட்சி, வன்னியர் அல்லாதவர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள் ஓட்டு போட மாட்டாங்கிறதையும் ஓங்கி அடிச்சுட்டார. இப்ப நான் மட்டும் சொல்லிட்டு இருக்கும்போது அதை ஏத்துக்காதவங்க எல்லாம் இப்போ ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையே சொல்லிட்டாரு. சவுக்கு சங்கர் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு, ஷியாமண்ணா இதுக்கு என்ன பதில் சொல்றாரு, இதுல தமிழா தமிழா பாண்டியன் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு. நான் சொல்றதை நீங்க கடந்து போயிடலாம். அண்ணாமலையே சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி மைனஸ், ரெண்டு ஜாதிக்கான கட்சி ஆயிட்டு நான் வெள்ளாள கொன்றும் நான் வன்னியரும் அவரை ஏத்துக்கலங்கிறத அடிச்சு சொல்றாரு அண்ணாமலை, அடிச்சு விளையாடுறாரு, வேஸ்ட் எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்காதுன்னு அவரை மைனஸ்ங்கிறார. இதைத்தானே நான் பொன்னையங்கவுண்டர்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டே இருந்தேன். ஐயா பொன்னையங்கவுண்டர் அவர்களே உங்களை மதிக்கிறேன், முன்னாள் அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் வந்தோர், மூத்த தலைவர், எம்ஜிஆருக்கெல்லாம் தூணா இருந்தவங்க, பெரிய நிதானமானவர், சட்ட அமைச்சர்லாம் மதிக்கிறேன் அவரை. பட் நீங்க மோடிக்கு கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பு, பறையர் சமூக எதிர்ப்புன்னு பேசும்போது உங்களுக்கு வெள்ளாள கவுண்டர் எதிர்ப்பு இருக்குது, வெள்ளாள கவுண்டருக்கு அல்லாத பிற ஜாதிகள் எதிர்ப்பு இருக்குது, உங்களுக்கு வன்னியர்கள்ட்ட C V Shanmugam, K P Munusamy, Veeramani, Anbazhagan இவங்கள்ட்ட சரண்டர் ஆனால பிறஜாதிகள் எதிர்ப்புங்கிறத நான் சொன்னேன். இது மாதிரி அண்ணாமலையே வாங்கி அடிச்சுட்டார. என்னமோ அரசியல் விமர்சகர்கள் அண்ணாமலை கருத்துக்கு என்ன பதில் சொல்றாங்க? உண்மை அண்ணாமலை சொல்றது. உங்களுக்கும் எதிர்ப்பு இருக்கு. நீங்க வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்புன்னு மத முரண்பாடை மட்டும் பேசிட்டு போக பாக்குறீங்க. அதுக்கு திராவிட இயக்கம்னு ஒரு சிலர் முட்டு கொடுக்குறாங்க, மனச்சாட்சிக்கு விரோதமா முட்டு கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்க அண்ணாமலை சொன்ன கருத்துக்கு சவுக்கு சங்கர் சரியா தப்பான்னு சொல்லிட்டு, ஷாமண்ணன் சரியா தப்பான்னு சொல்லிட்டு, தமிழா தமிழா பாண்டியன் சரியா தப்பான்னு சொல்லிட்டு, என் நண்பர்கள் அரசியல் விமர்சகர்கள் இதெல்லாம் சரியா தப்பான்னு சொல்லிட்டு, அப்ப நான் சொல்லதுக்கு நீங்க கடந்து போயிடலாம், உதாசீனப்படுத்திட்டு போயிடலாம். அண்ணாமலையே சொல்றாரு அந்த கருத்தை, அதற்கு என்ன பதில் சொல்றீங்க? பதில் சொல்ல முடியாம சப்த நாடிகளும் ஒடுங்கி போய் ஒண்ணும் பேச முடியாம எல்லாம் இருக்கிறீங்க. சொல்லுங்க, அண்ணாமலை சொல்றது சரியா தப்பா? அதை ஏன் பொது வெளியில பேச மாட்டேங்கிறீங்க? சமூக நீதியை சூறையாடுறதுக்கு துணை போறீங்க திராவிட இயக்கங்கிற பேர்ல.
இந்த தேர்தலில் அதிமுகவோட வாக்குகள்லாம் பாஜகவுக்கு டிரான்ஸ்பர் ஆக வாய்ப்பு இருக்குங்களா சார்? அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருக்காரு, அது அதிமுகவுக்கு ஓட்டே இல்லைங்க, அது எப்பயோ பிஜேபி பக்கம் வந்துருச்சு அப்படின்றாரு.
அண்ணாமலை டால் கிளைம் வைக்கிறாரு, அதுல உண்மை இல்லாம இல்லை. தமிழ் தேசியத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் வந்து அதிமுகவின் பலகீனத்தால லாபம் கிடைக்கும். அது தமிழ் தேசியம் ரெண்டு தடவை அந்த லாபத்தை அடைஞ்சிட்டாங்க. ஜெயலலிதா ஒரு சதவீதம் இருக்கும்போது, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு சதவீதம் எடுத்த சீமான் இப்போ சட்டமன்றத்துல ஆறு புள்ளி எட்டு எடுத்துட்டாரு, ஒரு ஆறு சதவீதம் உயர்ந்திருக்காரு. ரெண்டு தடவை அவரு பலகீனப்படுத்திட்டாரு. இந்த தடவையும் கிராமப்புற மக்கள்கிட்ட, ஏழை எளிய மக்கள்கிட்ட, அட்டவணை பிரிவு சமூக மக்கள்கிட்ட பலகீனப்படுத்துவாருங்கிற தகவல்கள் தான் வந்துட்டு இருக்குது. தினத்தந்தி பத்திரிகை நேற்று கணிசமான அளவு நாம் தமிழர் வாக்களிப்பா எடுத்துட்டாப்புல. பாஜகவுக்கும் பெரிய அளவுக்கு பாஜக வாக்கெடுப்பாங்கன்னு தினத்தந்தி எடுத்திருக்காங்க. அது வந்து பிராமணர்கள், அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட், வெள்ளாள கவுண்டர்ல ஒரு பகுதி, லிங்குஸ்டிக் மைனாரிட்டி பிறமொழியாளர்கள், இந்த மாதிரிப்பட்ட தரப்பு வந்து தேவேந்திர குல வேளாளர், இவங்க வந்து அதிமுகவில் இருந்தவங்க அப்படியே பாஜகவில் ஒரு கணிசமான பேர் விலகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்த அளவுங்கிறத நாம தேர்தல் முடிவில் தான் பார்க்கணும். கண்டிப்பா தமிழ் தேசியமும் இந்துத்துவாவும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. தேமுதிக ஓரளவு எடப்பாடி பழனிசாமிக்கு பிரேமலதா அம்மையார் வந்து எளிய மக்கள் வாக்குகளையும் தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாக்குகளையும் கேட்லிஸ் போல்சாட்டு கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்றாங்கிறதும் உண்மை.
இல்ல, திராவிட இயக்க உணர்வாளர்களை எப்படி தமிழ் தேசியமும் இந்துத்துவம் கட்டுப்படுத்தும்?
கட்டுப்படுத்த முடியாது. திராவிட திராவிட இயக்க உணர்வாளருங்கிறதுலே நான் கான்செப்ட்லேயே மாறுறேன். அண்ணா வெற்றி பெற்றதே மாற்று மாற்று சக்தியாக தான் மாறினதா நான் சொல்றேன். ஸோ அதனால நான் அந்த இடத்துல திராவிட இயக்கத்தை நான் என்னைக்கும் குறைச்சி பேசக்கூடியவன் இல்லை. அது முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வச்சு சட்டநாதன் கமிஷன் அமைச்சு ஆறு சதவீதம் பிற்படுத்தப்பட்டோருக்கு உயர்த்தியதையும் ரெண்டு சதவீதம் அட்டவணை பிரிவு மக்களுக்கு உயர்த்தியதையும் மிகப்பெரிய அரும்பணிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்ஸ் பரம்பரை கிராம அதிகாரிகளை ஒழிச்சு அட்டவணை பிரிவு மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒரு பெரிய சோசியல் எலிவேஷனுக்கு மக்கள் திலகம் செய்ததும், ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை மக்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் கொண்டதும், மேல் சபையை ஒழிச்சதும், இப்படி திராவிட இயக்க தலைவர்கள் செய்த அரும்பணிகளை மனப்பூர்வமா பாராட்டக்கூடியவன். அருந்ததியர் மக்களுக்கு கலைஞர் வந்து உள்ஒதுக்கீடு கொடுத்ததை இன்றும் அவர் இருக்க திசை நோக்கி நான் வணங்குகிறேன், மனசார நான் அதை மதிக்கிறேன், வணங்குகிறேன். ஸோ திராவிட இயக்கத்துக்கு எதிரான இதோ அந்த இதோ என்னிடம் கிடையாது. திராவிட இயக்கத்தின் நன்மைகளை பாராட்டக்கூடியவன் தான். இது எடப்பாடி பழனிசாமியோட சமூக நீதி ரெண்டு ஜாதிக்குள்ள ஆதிக்கத்தை பேசாம இருக்கக்கூடிய முதுகெலும் பெற்ற கோழைகளை தான் திராவிட இயக்கங்கிற பேர்ல பதுங்காதுங்கப்பா, முதுகெலும்போட தைரியமா பேசுங்கன்னு சொல்றேன். அந்த கோழைகளுக்கு மனச்சாட்சிக்கு இது தெரியும்.
அதனால ரெட்டலைக்கான கோர் ஓட் பேங்க், அதிமுகவுக்கான அந்த கோர் ஓட் பேங்க் அது கூட மாறி இருக்குமா?
அது இருக்குதுன்னு நான் சொன்னேன், ஓரளவு இருக்குதுங்க நான் சொன்னேன்.
அது மெல்ல மெல்ல தான் மாறும், ஒரே ஒரே ஸ்ட்ரோக்ல மாறாது.
ம்.
நான் திருச்சி பக்கத்துல தான் பேசும்போது ரெட்டலைக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னாப்புல, மயிலாடுதுறையிலேருந்து ஒரு தம்பி ஒரு வாகன ஓட்டியா வரும்போது மூன்றாவது முறை நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றாப்புல. அவருக்கு அதிமுக யார் இருக்கா என்ன இருக்கா, பன்னீர்செல்வம் அங்க பிரிஞ்சிருக்காருங்கிறது கூட தெரியலையே.
ம்.
மறவர் சமூக பெண்கள் மத்தியிலேயே ரெட்டலைக்கு ஓட்டு இருக்குங்கிறத சர்வே பண்ணும்போது நாமளே வந்து ஓபிஎஸ் அவர்கள் தரப்புக்கிட்ட நாங்கள் சர்வே பண்ணியிருக்கோம், எங்கள் டீம் சர்வேல இப்படி ஒரு கருத்து வந்திருக்கு, அவங்களுக்கு வந்து அதிமுக பிளவே தெரியல, ஆனால் ஆண்களுக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் எடப்பாடி மேலே கொலவெறியில இருக்காங்க, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இந்த இதில் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. சாதாரண வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அதிமுக ஒரு பிளவு நடந்திருக்குன்னே அவங்க தெரியல. எம்ஜிஆருக்கு சின்னம், ஜெயலலிதாக்கு சின்னம், எங்கள் சின்னம் ரெட்டலைன்னு அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் உள்ள குறிப்பாக மறவர் சமூக பெண்கள் கருதுறாங்கன்னு சொல்லும்போது இதை நீங்க ஓவர் கம் பண்ணினாதான் உங்களுக்கு ராமநாதபுரத்தில் வெற்றி வாய்ப்பு வரும். இதுக்கு ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் போட்டு போட்டு அந்த மக்கள்கிட்ட வந்து எடப்பாடி முக்குலத்தோருக்கு எதிரானவர், சசிகலாவுக்கு இதை பண்ணாரு, தினகரனுக்கு இதை பண்ணாரு, பன்னீர்செல்வத்தை அநீதியா நீக்கினாரு, அபகரிக்க எண்ணத்தில் நீக்கினாருங்கிறதெல்லாம் அந்த மக்களுக்கு விளக்குனாதான் அது அவங்க மறவர் சமூக ஆண்கள் மாதிரி பெண்களும் ரெட்டலைக்கு எதிராக வாக்களிக்க சூழ்நிலை வருங்கிறத நம்மளே சர்வேல கண்டுபிடிச்சதை ஓபிஎஸ் தரப்புக்கிட்ட தெள்ள தெளிவாக சொன்னோம். ஸோ ரெட்டலைக்குன்னு பாமர மக்கள் மத்தியில் இருக்குது. முத்தரையர் சமூகத்தில் இன்னும் ரெட்டலைக்குள்ள அந்த இது போகலை. நம்ம ப பரவலாக முத்திரையர்கள்ட்ட அதை பேசிட்டு தான் வந்தோம். அவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு ஓரளவு அதை பேசணும். செல்வகுமார், குருமணிகண்டன் இவங்களை வச்சு அதை பாரிவேந்தரே அதை உடைக்கிற வேலையை இது இங்கே பெரம்பலூர் தொகுதியில் அதை பார்த்தாரு. இவர் ஓபிஎஸும் இங்கே ராமநாதபுரம் தொகுதியில் முத்தரையர் பகுதியில் செல்வகுமாருக்கு பிரச்சாரத்தை பெரிய அளவு பயன்படுத்தினார். நிச்சயமா முத்தரையர் கம்யூனிட்டி மத்தியிலையும் ரெட்டலைக்குள்ள ஒரு ஆர்வமும் எம்ஜிஆர் மேல உள்ள பற்றுதலும் இருக்குது. பறையர் கம்யூனிட்டிலெல்லாம் போயிட்டு அங்க என்னைக்கு தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ஜெயலலிதா வந்து பாமகவுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்து ஒரு அரசியல் பண்ணும்போது வட தமிழகத்துல பிஎம்கே பிஎம்கே எதிர்ப்புங்கிற ஒரு அரசியல் அங்க உருவாயிட்டு, அதே மாதிரி கிறிஸ்தவ முஸ்லீம்கள்ட்டையும் போயிட்டு எப்படி தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு பாஜகவுக்கு ஒரு எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டு ஒரு அரசியல் பண்ணும்போது சாஃப்ட் இந்துத்துவா வர்சஸ் கிறிஸ்டின் முஸ்லீம்னு ஒரு போலரைசேஷன் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி எட்டுலேயே உருவாயிற்று. அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் மக்கள் மத்தியில மத்தியெல்லாம் ரெட்டலைக்கு ஒன்றும் மேட்டர் இல்லை. அவங்க பாஜக இருக்க அணியை தோக்கடிக்கணும் தான் அவங்க போறாங்க. அதே மாதிரி பறையர் சமூக மக்கள் மத்தியிலையும் பாமக இருக்க அணியை தோக்கடிக்கணும்னு தான் போறாங்க. இன்னைக்குள்ள அதிமுகவையும் ஒரு வன்னியர் கட்சியாக தான் C V Shanmugam, K P Munusamy, Veeramani, Anbazhagan இவங்களை வச்சு பார்க்குறாங்க. இது உண்மை. களத்துல போய் ஆய்வு பண்ணிட்டு பேசினா இந்த உண்மைகள் வந்து ஏசி ரூமில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தெரியும். மற்றபடி இது வந்து அருந்ததியர்கள் மத்தியிலையும் பெரிய அளவில் போயிட்டு, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அருந்ததியர்கள் மத்தியில போயிட்டு வானதி சீனிவாசனே சொல்லுவாங்க, கையை வெட்டுனாலும் ரெட்டலையை மீறி ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லக்கூடிய அருந்ததியர்கள்லாம் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுட்டாங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வானதி சீனிவாசன் அம்மையார் அவர்களே என்கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிறது ஒரு சில மக்கள் மட்டி மத்தியில தான் இருக்குது. அது தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சில சமூக மக்கள் மத்தியில ட்ரெடிஷ்னலாக நம்ம கட்சி, நம்ம தலைவர், நம்ம அம்மா, நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஜெயலலிதான்னு இருந்த முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில இருக்குது. அதை எடப்பாடி தினகரன் சசிகலா ஓபிஎஸ்க்கு இழைத்த அநீதியை மையமா வச்சு அந்த மக்களை வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள் எசக்கி ராஜாங்கிற தம்பி, நெல்லை மாவட்டத்தை தம்பி வந்தெல்லாம் அதை அதை வந்து எஜுகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இந்த மக் இந்த தேர்தலை மட்டும் ரெட்டலைக்கு போடாதீங்கிறதே அந்த தம்பி பல முக்குலத்தோர் கிராமங்கள்ல வந்து அந்த சமூக உணர்வை தட்டி எழுப்பி பேசுனதே நம்ம பார்த்தோம். மற்றபடி முத்தரையர்கள் சமூகத்துல இன்னும் இருக்குங்கிறதை நான் பார்க்குறேன். செல்வகுமார் ஓரளவு அதை உடைச்சிட்டு இருக்கிறார்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி தம்பி.